அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 51, பாடல் 49. நீர் தகவு இல்லார் நிரம்பான்மை தம் நலியின் கூர்ந்து அவரை தாம் நலிதல் கோள் அன்றால் சான்றவர்க்கு. பார்த்து ஓடிச் சென்று கதம் பட்டு நாய் கவ்வின் பேர்த்து நாய் கவ்வினார் இல். அறிவுடையவர்கள் எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அறிவில் சிறந்தவர்கள் தமக்கு தீங்கு செய்தவர்களை தேடிச் சென்று மீண்டும் அவர்களுக்கு தீங்கு செய்வது என்பது அவர்களுடைய செயலுக்கு நல்லதாக இருக்காது. எனவே அவர்கள் தீங்கு செய்ய மாட்டார்கள். நாய் கடித்து விட்டது என்று துரத்தி சென்று நாய் கடிப்பது சரியாக இருக்குமா? அதை சொல்லுகிறார். தான் கடித்த நாயை திரும்ப ஓடி சென்று அதை கடித்தால் என்னவாகும்? அறிவுள்ளவர்கள் அதை செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். அதுபோல அறிவுள்ளவர்கள் தமக்கு தீங்கு செய்தவர்களையும் ஒரு காலத்திலும் துன்புறுத்த மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்ப்போம். நீர் தகவு இல்லார் நிரம்பாமை தம் நலியின் கூர்ந்து அவரை தாம் நலிதல் கோள் அன்றால் சான்றவர்க்கு. பார்த்து ஓடிச் சென்று கதம் பட்டு நாய் கவ்வின் போர்த்து நாய் கவ்வினார் இல். நன்றி, வணக்கம்.